வந்து காற்றோட வேகத்தில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வயர் அறுந்து விழுந்துருச்சு. அந்த மின்கம்பமும் விழுகிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இதை போய் இந்த ஏரியா லைன்மேன்ட்ட சொன்னோம்னா அவர் மது போதையில் இருக்கார்.
நீங்கள் ஆஃபீஸில் போய் சொல்லி என்னன்னு கேட்க வேண்டியதானே. அவங்கக்கிட்ட கேட்டால் உங்களை காணோம்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எங்கே உள்ள, நான் கூப்பிட்டும் காமிச்சாச்சு.
கிடந்தது. சின்ன சின்ன பசங்க எல்லாம் போ விளாடுற இடம், மெயின் பகுதி இது வந்து. இப்போ தான் வந்து மத் வேறு வெளியிலேருந்து ஆள்களை வச்சு வேலை பார்த்துட்ருக்கு.
இபியில் வேலை பார்க்குறது யார்? முதல்ல டிரான்ஸ்ஃபார்மரை கட் பண்ணி வைக்கணும்ல. இபியில் நீங்கள் வேலை பார்க்கிங்களா? யார் வேலை பார்க்கா?
இதில் வரும்போது வரலையே.
நீ டியூட்டியா அவருக்கு டியூட்டி இல்லையா?
டியூட்டி தான் வெளியே போனார். அதுக்கப்புறம் வரவே இல்லை. கையெழுத்தும் போடல, ஒன்றும் போடல. மீட்டிங் போடுறதுன்னா அது மாட்டல.
போகுது.
வயர்மேன் என்ன சொல்றாரு?
வயர்மேன் வந்து அவர் எந்த ஒரு பதிலுமே கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறார், அலட்சியமாக பதில் சொல்கிறாரு.
இங்கே தானே வேலை, உங்க நம்ம இதில் தான் வயர் கட்டாயிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே இதுக்கு?
மேலே கட்டாக சாமி.
ஆ சரி,
போல் இழுத்துக்கிட்டு இருக்கு.
இழுத்துட்டு இருக்குன்னா அதை சரி பண்ணணும்ல, யார் பண்ணுவா?
போல் மாத்திர இப்போ ஒரு ஆள் செய்ய முடியுமா? பத்து பேர் வரணும். அது என்ன
சரி, அதை நீங்கள் ஆஃபீஸில் போய் சொல்லி என்னன்னு கேட்க வேண்டியதானே. அவங்கக்கிட்ட கேட்டால் உங்களை காணோம்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எங்கே உள்ள, நான் கூப்பிட்டும் காமிச்சாச்சு.
ஏகிட்ட சொல்றதுக்கு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
யார்கிட்ட? போலீஸ் ஸ்டேஷனில். பிறகு நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் நினச்சிவாங்க.
நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு?
ஆ, அப்போ யார் பார்க்குறது? இந்த ஏரியா பார்க்குறது நீங்கள் தானே.
ஏகிட்ட போய் கம்ப்ளைண்ட்
இல்லை வயர் யார் மேலேயாவது விழுந்துட்டு, போஸ்ட் யார் மேலேயாவது விழுந்துட்டுன்னா என்ன ஆகுறது?
சொல்லுங்க சார். ரைட்டு தான்.
ஆ
ஏகிட்ட தானே முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
சரி, ஏஐ கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஏஐ பார்க்க சொல்லியிருக்காங்கல்ல.
பார்த்துட்டு தான் வந்தேன்.
பார்த்துட்டு வந்துட்டா எப்படி லைனை ஆஃப் பண்ண வேண்டாமா? உடனே கட் பண்ண வேண்டாமா? அது கட் பண்ணுறது யார்? வேறு அவங்களா கட் பண்ண முடியும்?
ஒரு வயிறு ஆடுது கட் பண்ணுறதுக்கு.
இபியில் வேலை பார்க்குறது யார்? முதல்ல டிரான்ஸ்ஃபார்மரை கட் பண்ணி வைக்கணும்ல. இபியில் நீங்கள் வேலை பார்க்கிங்களா? யார் வேலை பார்க்கா? ஆ, நாங்களாம் வேலை பார்க்கோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஓட்டப்பிடாரம் ஊராட்சி மேலமட கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த பின்னாடி இருக்கிற மின்கம்பத்தை பார்த்திங்கன்னா சேதமடைந்து பல வருஷமாச்சு. அதுக்கு மாற்றுறதுக்காக பக்கத்தில் ஒரு புது மின் கம்பம் மட்டும் மாட்டினாங்க. ஆனால் அதில் வந்து கனெக்ஷன் கொடுக்கல. அந்த கம்பம் மாட்டியும் ஒரு வருஷம் ஆச்சு. வந்து காற்றோட வேகத்தில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வயர் அறுந்து விழுந்துருச்சு. அந்த மின்கம்பமும் விழுகிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இதை போய் இந்த ஏரியா லைன்மேன்ட்ட சொன்னோம்னா அவர் மது போதையில் இருக்கார். பல முறை சொல்லியும் எந்த ஒரு பதிலுமே எனக்கு ஒழுங்கான பதில் கொடுக்கல, அலட்சியமாக பதில் சொல்கிறாரு. நாங்களும் போய் இபி ஆஃபீஸ்லேயும் சொல்லிட்டோம். யாருமே என்னன்னு கேட்கல. அந்த மின் இணை மாற்றியிலேருந்து மின் இணைப்பை கூட துண்டிக்கலை. ரொம்ப நேரமாக கிடந்தது. சின்ன சின்ன பசங்க எல்லாம் போ விளாடுற இடம், மெயின் பகுதி இது வந்து. இப்போ தான் வந்து மத் வேறு வெளியிலேருந்து ஆள்களை வச்சு வேலை பார்த்துட்ருக்கோம்.
வயர்மேன்லாம் வந்துட்டாங்களா?
வயர்மேன் வந்து இப்போ மத்தியானத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு பேர் வந்தாங்க, வந்து பார்த்துட்ருக்காங்க இப்போ தான். இன்னமும் இது ஒரு ஒரு மூணு மின்கம்பம் இதே மாதிரி மாட்டியிருக்காங்க. அதுவும் விழுகிற சூழ்நிலையில் இருக்குது. அவங்கக்கிட்ட பல வாட்டி சொல்லியாச்சு, ஆள் இல்லை, அது இது இல்லை, இது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தான் சொல்கிறாங்களே தவிர வந்து பார்க்குற மாதிரி இல்லை. இந்த ஏரியாவில் பீஸ் போனால் கூட தொடர்பு கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்குது லைன்மேனை.
கேட்ட போர்மன் என்ன சொல்றாரு?
போர்மேன் அவர் அவங்க வேலை பார்க்குறாங்களான்னு கூட தெரியலை அவருக்கு. அவர் இன்றைக்கி டியூட்டிக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டால் அது கூட தெரியலைன்னு சொல்கிறாரு. அவர் யூனிஃபார்மோடு அங்கே இந்த மதுக்கடை பக்கத்தில் ஒரு கடையில் உட்காந்துட்டு இருக்கார். அவரையும் போய் நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் பொதுமக்கள் எல்லோரும் போய்.
வயர்மேன் என்ன சொல்றாரு?
வயர்மேன் வந்து அவர் எந்த ஒரு பதிலுமே கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறார், அலட்சியமாக பதில் சொல்கிறாரு. அது என்னோடய இது கிடையாது, ஏரியா கிடையாது, நாங்கள் அவங்கக்கிட்ட போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து தான் பார்க்கணும், இவங்ககிட்ட ஆர்டர் வாங்கிட்டு வந்து தான் பார்க்கணும்னு சொல்லி அந்த இடத்த விட்டு வரவே இல்லை.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வயர் அறுந்து கிடக்கு, யார் ரிப்போர்ட் பண்ணுவா? நீங்க தானே இப்போ போர்மனு.
தெரிஞ்சுன்னா பண்ணிடுவோம்.
தெரிஞ்சா தெரிஞ்சா பண்ணிடுவீங்க.
ஆ தெரிஞ்சால் பண்ணிடுவோம்.
வயர் அறுந்து உருந்து எவ்வளோ நேரம் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ நேரம் ஆச்சு சொல்லுங்க.
எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க.
சரி,
எனக்கு கூ இப்போ கூப்பிட்டாங்க, நான் உடனே நடந்து வந்தேன்.
ஆ நடந்து வந்துட்டிய,
நடந்து பார்த்துட்டு நீங்கள் பேசிக்கிட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேட்டுட்டு இருக்கிய எப்படி?
முருகன் முடியும் முருகன் உண்டு.
சரி, வயர் இவ்வளோ நேரம் விழுந்து கிடக்குல்ல, நான் இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு ஓகே. வய உங்க ஏரியா வயர் வயர் வயர்மேனுங்க
காலையில் போனோம் இல்லை,
காலையில் போய்
காலையில் போனோம் வெளியே இது ஆஃபீஸ் விட்டு அதுக்கப்புறம் வரவே இல்லை.
சார் ஒரே கேள்வி தான் நான் கேட்பேன், வயறு அறுந்து கிடந்து எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லிடுவேன்.
சரி,
எனக்கு இந்த வயர்மேன் தான் கூப்பிட்டேன்.
வயர்மேனுக்கு கீழே வயர்மேனுக்கு மேலே யாரு அதிகாரி சொல்லுங்க? எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
என்ன பார்த்துருக்கீங்களா?
வயர்மேனுக்கு மேல அதிகாரி யாரு? நீங்க தானே. போர்மேனுக்கு போர்மன்னா என்ன வேலை? போர்மனுக்கு என்ன வேலை நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல.
என்ன கேளுங்க.
வயர்மேனை தானே?
இன்றைக்கி ஒரு ஃபோர் மணி இன்றைக்கி லீவு, ஒரு லீவு.
சரி
ஆ எனக்கு அங்கே ஏரியா போட்டிருக்காங்க.
சரி ஆ
இருந்தாலும் நான் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன், எது கூப்பிட்டாலும் வருவேன்.
சரி
அதான் வந்திருக்கேன், கூப்பிட்டாங்க வந்திருக்கேன்.
சரி சரி.
எனக்கு அதான் தெரியும்.
இந்த வ இந்த ஏரியா வயர்மேன் எங்க தெரியாதா உங்களுக்கு?
வேறு வர முடியும் வரலையே.
நீ டியூட்டியா அவருக்கு டியூட்டி இல்லையா?
அவர் டியூட்டி தான் வெளியே போனார், அதுக்கப்புறம் வரவே இல்லை. கையெழுத்தும் போடல, ஒன்றும் போடல. வீட்டு மாட்டத்துனா ஆக மாட்டல.
ஓ,
அப்படி
மீட்டர் நீங்க மாட்ட சொல்லி மாட்டல.
ஆ இன்னும் என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த ஃபோனு தான் வந்து ஃபோனு என் ஃபோனு இதாகிட்டு அங்கே போட்டிருக்கேன்.
ஏதோ ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டா என்ன சார் செய்ய முடியும்? நீங்க கொஞ்சம் உங்க சைட்ல இருந்து யோசிச்சு பாக்க பாருங்க. ரிப்போர்ட் அதாவது ஒரு வயர் அறுந்து கிடக்கு, ஏதாவது ஒரு சின்ன பிள்ளை போய் பிடிச்சிச்சுன்னா அது யார் பொறுப்பு ஏற்கிறது?
அது பொறுப்பு நானாக தான் ஏற்கணும்.
யார் ஏற்கணும்?
இதில் உள்ள அதிகாரி தான் ஏற்கணும்.
அதிகாரி தானே ஏற்கணும்.
ம்
அப்ப அலட்சிய போக்குனால செயல்படக்கூடாது இல்ல. உங்க வயர்மனு கடையில இருந்துகிட்டு நான் போங்க இப்போ அங்க போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, இங்க ரிப்போர்ட் பண்ணுங்காரு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எங்கனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்காரு, அப்படியே பேசினாரு.
அப்படியே பேசினாரா?
அப்படியே அப்படி பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு உங்களுக்கு? இன்னைக்கு அப்புறம் அவர் லீவு தானே, லீவா வேலையான்னு மட்டும் நான் கேட்கறேன்.
கையெழுத்து போடல, அப்படியே இருக்குது. போனது தான் கேட்கணும்.